இன்னைக்கு தலைமைச் செயலாளர் தமிழர் அல்ல, தமிழ்நாட்டுடைய டிஜிபி தமிழர் அல்ல, சென்னை மாநகர ஆணையர் தமிழர் அல்ல, சென்னை புறநகர் ஆணையர் தமிழர் அல்ல, சென்னை வடசென்னை காவல்துறை கட்டுப்பாட்டு கூடுதல் ஆணையர் தமிழர் அல்ல, நாலு ஜோன் ஐஜி ரெண்டு ஐஜி தமிழர் அல்ல. பெரும்பாலான டிஸ்ட்ரிக்டோட எஸ்பி அண்ட் கலெக்டர் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், காவல் கண்காணிப்பாளர்கள் தமிழர்கள் அல்ல. இந்த நாட்டுடைய துறை அலுவல் தலைவர்கள் என்று சொல்லுகிறார்கள். நூத்தி இருபது துறை இருக்கிறான். சட்டமன்ற உறுப்பினர், அரசு சார்ந்த அலுவல் பொறுப்பில் இருக்கிறார். கடந்த வாரம் இந்த நாட்டுடைய டிஜிபி, ஹோம் செக்ரட்டரி உள்பட இரு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஐபிஎஸ் அதிகாரிகளை அழைத்து கோட்டையிலே ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நான் நடத்தினேன். ஐந்து மணி நேரம் அங்க உட்கார்ந்துருக்கிறான். அம்பரீஷ் பூசாரி வராரு, சிறைத்துறைக்கு நான் தான் டிஜிபின்றாரு வடநாட்டுக்காரரு. இது பக்கத்துல ஒரு அலுவலகம் இருக்கு, தீயணைப்பு இயக்ககம். அங்கிருந்து ஒரு வடநாட்டு அதிகாரி வராரு, சல்யூட் பண்றாரு வடநாட்டுக்காரரு. டெக்னிக்கல் டிஜிபி வந்து நிக்கிறாரு, சல்யூட் பண்றாரு. என்ன ஊருங்கன்னா வடநாட்டுக்காரன்றாரு. அந்த மாதிரி வந்த முப்பத்தி அஞ்சு ஐபிஎஸ் அதிகாரில ஏ கே விஸ்வநாதனும் டேவிட்சன் என்கிற ரெண்டே பேர் தாங்க தமிழர் டிஜிபி ஆபீஸ்ல. இது தமிழ்நாட்டின் தலைமையகம், தமிழர் தலைமைகள் ஆட்சி இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது.